அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது ஒரு பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இது நம்மளுடைய கட்டண பயிற்சியை பற்றி தகவல். ஆப்ஷனில் எதிராளியை நம்ம எப்படி தேர்ந்தெடுப்பது அப்படிங்கிறது தான் இதோட முக்கிய மிக முக்கியம். இது ஆப்ஷன் வர்த்தகத்தில் நம்மளுக்கு வந்துட்டு எதிராளியை நம்ம ஆப்பனண்ட்டை வந்துட்டு தேர்ந்தெடுத்தால் மட்டும்தான் ஆப்ஷன் பையராக இருந்தாலும் சரி செல்லராக இருந்தாலும் சரி சந்தையை பற்றி புரிதல் ஏற்படுத்தி கொள்ள முடியும். இதனுடைய ஆன்லைன் பயிற்சி வந்துட்டு நம்மளுக்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி நம்மளுக்கு இரவு ஒன்பது மணிக்கு நம்மளுக்கு ஆரம்பமாகுது. அதில் ஆப்ஷன் டேபிள் அனாலிசிஸ் பற்றி நம்ம வந்து வகுப்பு எடுக்க போகிறோம். இது ஒரு மாத பயிற்சி காலம். இதை வந்துட்டு ஒரு மாதத்தில் எட்டு வகுப்பு நம்மளுக்கு இருக்கும். இது திங்கள் புதன் நம்மளுக்கு இரவு ஒம்பது மணிக்கு இருக்கும், ஆன்லைன் வழியாக இருக்கும். உங்களுக்கென்று ஒரு தனித்துவமான ஸ்ட்ராட்டஜி, ஏன்னா எப்போவுமே வந்துட்டு உங்களுக்கென்று முடிவெடுக்கும் திறன் இருக்கணும். அப்போ தான் அதனால உங்களுக்கென்று ஒரு தனி ஸ்டைல், அதான் ஒரு ஸ்ட்ராட்டஜியை உருவாக்குவது எப்படி அப்படிங்கிறது தான் இந்த பயிற்சி வகுப்போட முக்கியமாக இருக்க போது. அதனை பற்றி நாம் பார்க்கலாம். நீங்கள் வரைபடம் மட்டும்தான் இங்கே முக்கியத்துவம் கொடுத்து நிறைய பேர் பார்க்குறோம். ஆனால் இதனை அடிப்படையாக நம்மளுக்கு என்எஸ்சி அப்படிங்கிறவங்க தான் வந்து நம்மளுக்கு பங்கு சந்தையை நடத்துகிறவங்க. அப்போது இவங்க வந்துட்டு ஹெட்ஜிங் பர்பஸுக்காக, அதாவது ஒருத்தர் வந்துட்டு முதலீட்டாளர்கள் நட்டம் அடையக்கூடாது அப்படிங்கிறக்காக அதை நட்டத்தை நட்டம் அடையக்கூடாதுன்ற நட்டத்தை குறைப்பதற்காக பயன்படுத்தக்கூடியது தான் ஒரு ஹெட்ஜிங் இன்ஸ்ட்ருமெண்ட் சொல்லுவோம். அது வந்து ஆப்ஷன். அப்போ அதனுடைய விலையை முதலில் நிர்ணயம் செய்பவர்கள், நீங்கள் நினைக்கலாம் பையர் மற்றும் செல்லர் தான் ப்ரைஸை ஃபிக்ஸ் பண்ணுறாங்கன்னு நீங்கள் நினைக்கலாம், விலையை தீர்மானிக்கிறார்கள் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நம்ம நினைக்கிறது இப்படித்தான், ஆனால் அப்படி கிடையாது. நிறைய பேர் டிமாண்ட் மற்றும் சப்ளை அப்படிங்கிறதுனால விலை தீர்மானிக்கப்படுது அப்படின்னு நினைக்கிறோம். அதுவும் கிடையாது. இங்கே வந்து மறைமுகமாக நம்மளுக்கு வந்து ஸ்பாட் மற்றும் ஃபியூச்சர்ஸோட அடிப்படையில் மற்றொன்று இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி. இப்போ இது ஒரு நீங்கள் ஏலம் எடுக்க போகிறவங்களா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. ஏலம் எடுப்பவர் வந்து ஒரு பேஸ் ரேட்டுன்னு ஒன்று ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த பேஸ் ரேட்டு தான் இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி. அப்போ இதை நம்மளுக்கு கொடுப்பவர் அப்படிங்கிறவங்க வந்து என்எஸ்சி தான் நம்மளுக்கு விலையை தீர்மானிக்கிறார்கள். அப்போ இவங்க வந்து ஒரு கான்ட்ராக்டை உருவாக்கிடுறாங்க. அந்த கான்ட்ராக்டை உருவாக்கிட்டு இதை நீங்கள் பையும் பண்ணலாம் செல்லும் பண்ணலாம், உங்களுக்கு என்ன தேவையோ அதை உருவாக்கி கொள்ளுங்கள் அப்படின்னு இதை கொடுக்குறாங்க. அப்போ இதை முதல் நம்ம புரிந்து கொள்ளணும். இதை தான் நம்மளுடைய வகுப்புல முதல் பகுதியாக நம்ம கொடுக்குறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதை வந்து ஒரு விளையாட்டு போட்டி போல பாவித்து கால் ஆப்ஷனுக்கும் புட் ஆப்ஷனுக்கும் போட்டி அப்படின்னு தெரிந்து, இது ஒரு நாக் அவுட் போட்டியாக இருந்தால் என்ன அப்படிங்கிற பாவித்து, அப்போ இவர்கள் ரெண்டு பேரும் போட்டி போடுறாங்க, யார் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ வெற்றி பெறுவது எப்படி அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கீடு நம்மளுக்கு இருக்கு. அந்த கணக்கீடை நம்ம வந்து கற்றுத்தருகிறோம். இதுதான் ஒரு கணக்கியல் விதி அப்படின்ட்டு இருக்கு. இது வந்து ஒரு ஸ்ட்ரைக். எப்படி கால் ஆப்ஷனுக்கும் புட் ஆப்ஷனுக்கும் ஒரு போட்டி இருக்கோ அதை வந்து நம்ம மூன்று விதமாக நம்ம எடுத்துக்கலாம். ஒரு ஐடிஎம் ஸ்ட்ரைக்குக்கும் ஐடிஎம் ஸ்ட்ரைக்கோட கால், ஐடிஎம் ஸ்ட்ரைக்கோட புட் போட்டி எடுக்கணும். அடுத்து ஏடிஎம் ஸ்ட்ரைக், ஏடிஎம் புட், அதாவது ஏடிஎம் கால், ஏடிஎம் புட். அடுத்தது ஓடிஎம் கால், ஓடிஎம் புட். இதை எப்படி நம்ம எடுக்கணும்? அப்போ இதை எப்படி எடுக்கும்போது போட்டி வந்துட்டு ஒரு சமநிலையா இருக்கா, இல்லை ஒருத்தர் மோனோபோலியா மாறிடுச்சா, ஒரு ஒருத்தரோட கையை ஓங்கிருச்சா அப்படிங்கிறதெல்லாம் எப்படி நம்ம தெரிந்து கொள்வது, இதை வைத்து நம்ம சந்தையோட ரேஞ்சை நம்ம எப்படி தேர்ந்தெடுப்பது அப்படிங்கிறதையெல்லாம் நம்ம வந்து கான்செப்டாக நம்ம கொடுக்குறோம். இதை வந்து ஒரு மீட்டிங் பாயிண்ட் கான்செப்ட்னு சொல்லுவோம். இந்த மீட்டிங் பாயிண்ட் அதாவது உன் எதிரியை தேர்ந்தெடுப்பது, ஏன்னா எதிராளியோட பலம் என்ன பலவீனம் என்ன அப்படிங்கிறத நம்ம சொல்றது. அடுத்தது ஒரு ஸ்ட்ரைக்கை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்கன்னா, இப்போ நம்ம வந்துட்டு ஒரு இருபத்தி இருபத்தொன்று முந்நூறு காலை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னா இதனுடைய பலம் என்ன பலவீனம் என்ன, இதோட ஆப்பனண்ட்டாக இருக்கிறவங்களோட பலம் என்ன பலவீனம் என்ன, அப்போ அதனுடைய பேஸ் பண்ணி சந்தை எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதும், ஒன் சைடு சந்தையாக இருந்தால் என்ன மாதிரி அறிகுறிகள், வாலட்டைல் சந்தையாக இருந்தால் என்ன மாதிரி அறிகுறிகள் அப்படிங்கிறதெல்லாம் பிரித்து பார்க்கக்கூடியதும், டிகே எப்படி ஏற்படுது அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லித்தரப்போகிறோம். அடுத்தது வந்து கிரீக்ஸ், அதாவது சந்தையில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு ப்ரைஸ் ப்ரீமியம் அப்படிங்கிறது முன்கூட்டி இருக்கிறதுனால நம்ம நினைக்கலாம், இப்போ இருபத்தோராயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு இருக்கு, சந்தை வந்துட்டு ஒரு நூறு புள்ளிகள் ஏறுது அப்படின்னா நீங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய ஸ்ட்ரைக் எவ்வளவு ஏறும் அப்படிங்கிறது தான். கால் ஆப்ஷனாக இருந்தால் எவ்வளோ ஏறும், புட் ஆப்ஷனாக இருந்தால் எவ்வளோ குறையும் அப்படிங்கிறது எல்லாம் நீங்கள் தெரிந்திருக்கணும். இதெல்லாம் கண்ணில் பார்த்த உடனே கணக்கீடு செய்கிற மாதிரி நம்ம அதை வந்து நம்ம சொல்லித்தரப்போகிறோம். அடுத்தது ஆப்ஷன் டேபிள், அதாவது என்ன மாதிரி ஹெட்ஜ் சந்தைக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்துட்டு இருக்கிறோம். அதுக்கு ஆப்ஷன் டேபிள் அப்படின்னு இருக்குது. இதை பேஸ் பண்ணி நம்ம வந்து சந்தை ஸ்ட்ரேடலில் இருக்கிறாங்களா, ஸ்ட்ராங்கல்ல இருக்கிறாங்களா, அல்லது மல்டிபிள் ஹெட்ஜ் அப்படிங்கிறதுல எடுக்காங்களா, அப்போ ஒருவரே பலர், அதாவது நாக் அவுட் மேட்சா அப்படிங்கிற மாதிரி. அப்போ இதையெல்லாம் எப்படி புரிந்து சந்தையை பார்க்க வேண்டும். இது அனைத்துமே பார்த்தீங்கன்னா வரைபடம் இல்லாமல் சார்ட்டுங்கிறது சுத்தமாக இருக்காது, நியூஸ் அப்படிங்கிறது சுத்தமாக இருக்காது. அதாவது நம்ம அதை பற்றியே பேச போகிறது கிடையாது. எஃப்ஐஐ டிஐ டேட்டா பார்க்க போகிறது கிடையாது. ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் நம்ம பார்க்க போகிறதே கிடையாது. முழுக்க முழுக்க இந்த பயிற்சி வகுப்பில் பிரீமியம், இந்த பிரீமியத்தை வைத்து மட்டும் நாம் எப்படி கணக்கிடுகிறோம் அப்படிங்கிறது தான் இந்த பயிற்சி வகுப்பின் நோக்கமாக இருக்கும். இந்த பயிற்சி வகுப்பில் நம்ம இந்த இடத்துல நீங்கள் பை பண்ணலாம், இந்த இடத்துல செல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி எந்த பரிந்துரையும் கண்டிப்பாக இருக்காது. இந்த இடத்துல நீங்கள் பை பண்ணால் இந்த இம்பேக்ட் இருக்கும், இந்த மாதிரி பண்ணலாம், அப்படி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்காது. இங்கே அந்த இடத்துல மார்க்கெட் சப்போர்ட் இடத்துல எப்படி இருக்கும், ரெசிஸ்டன்ஸ் இடத்துல என்ன மாதிரி நிகழ்வுகள் ஏற்படலாம், ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் என்ன அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம சொல்லிக் கொடுப்போம். இதை உங்கள் முடிவெடுக்கும் திறன் அடிப்படையில் பார்த்து நீங்கள் தான் உங்களுக்கென்று ஒரு ஸ்ட்ராட்டஜி, நாங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணி இந்த மாதிரி இருந்தால் நீங்கள் பை பண்ணிருங்க, இந்த மாதிரி இருந்தால் செல் பண்ணிருங்க நம்ம ஸ்ட்ராட்டஜி கொடுக்க மாட்டோம். நீங்களா உங்களுக்கென்று ஒரு ஸ்ட்ராட்டஜியை உருவாக்குவதற்கு இது உறுதுணையாக இருக்கும். அதனால் எங்களிடம் இணைந்தாலே வெற்றி பெற்று விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் கண்டிப்பாக பங்கேற்க வேண்டாம். எங்களிடம் இணைந்தால் சந்தையை பற்றி நீங்கள் தெரிந்து கொண்டு உங்களுடைய முடிவெடுக்கும் திறன் அடிப்படையில், உங்களுடைய முதலீட்டு மேலாண்மை அடிப்படையில் சந்தையில் எப்படி வியாபாரம் செய்யலாம் என்று உங்களுக்கென்று ஒரு யுத்தியை நீங்கள் தயாரிக்க இது ஏதுவாக இருக்கும் அப்படிங்கிறத மேற்கோள் காட்டுறோம். விருப்பம் உள்ளவர்கள் nine eight four two six one zero nine zero eight என்ற வாட்ஸ்அப்பிற்கு தொடர்பு கொண்டு அதனை பற்றி தகவல் தெரிந்து கொள்ளலாம். இது கட்டாயம் கிடையாது, உங்கள் விருப்பத்தின் பேரில். அதனால் வந்துட்டு மீண்டும் ஒரு நினைவூட்டல் பதிவு, எங்களிடம் இணைந்தாலே வெற்றி பெற்று விடலாம் அப்படி என்று நீங்கள் வகுப்பில் இணைய வேண்டாம். நீங்கள் ஏற்கனவே நிறைய நஷ்டம் அடைந்திருக்கீங்க அப்படின்னா அந்த நஷ்டத்தை உடனடியாக மீட்கக்கூடிய வாய்ப்பு யாரிடம் இருக்கு அப்படின்னு தேடிட்டு இங்கே வந்துடாதீங்க. ஏனென்றால் இது கற்றுக்கொண்டு உங்களுக்கென்று ஒரு சுய ஆய்வு செய்து நீங்கள் சுய முடிவெடுக்கும் திறன் அடிப்படையில் தான் வெற்றி உண்டாக்க முடியும். இது ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் கிடையாது. இது நீங்களே சமைத்து நீங்களே சுவைக்கக்கூடிய வாய்ப்பு தான் நம்மிடம் இருக்குது. இது வந்துட்டு ஒரு உணவகத்தில் போயிட்டு உடனடியாக நம்ம வந்துட்டு ஒரு ஆர்டர் கொடுத்து சாப்பிட்ற மாதிரி இங்கே இருக்காது, வகுப்பு இருக்காது அப்படிங்கிறதை நினைவூட்டல் செய்து கொள்கிறோம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.